திருவான்மியூரில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசின பாஜக தலைவர் அண்ணாமலை, நான் பாஜகவுடைய தலைவராக தொடர முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நானே எப்பவுமே தலைவராக இருக்க முடியாது. ஆனால் இங்கேருந்து நான் போகும்போது அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் பிடிச்சி பிடுங்கி எறியாமல் இருக்க மாட்டேன். திமுக அமைச்சர்கள் 35 பேரையும் சிறைக்கு போகிறத நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் நம்ம இவர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, பதிலடி கொடுக்கும் விதமாக, அண்ணா அறிவாலயத்தை அசைத்து பார்க்கும்னு சொன்ன பல பேர் வந்து மண்ணோட மண்ணாக தான் போயிருக்காங்க. இந்த கட்சியில் உள்ளவன் யாரும் வெளிநாட்டில் பிறந்தவன் இல்லை, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து அரசியலை கரைச்சி குடித்தவங்க. அவங்க யாரும் இறக்குமதி செய்யப்பட்டவங்க இல்லை. திமுக தொண்டர்கள், அவருடைய உயிர்லேயே இந்த திமுகங்கிறது கலந்துருக்கு. 75 ஆண்டுகளை எவ்வளவோ பேர் முயற்சி பண்ணாங்க, திமுகவை அசைச்சு கூட பார்க்க முடியல. முதல்ல சவால் விடுற அண்ணாமலை ஒரு எம்எல்ஏ ஆகி காட்டட்டும், அதுக்கப்புறம் திமுக செங்கலை புடுங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.